Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. மத்திய அரசு வழங்கக்கூடிய சூரிய இல்லம் அப்படிங்கிற மின்சார திட்டம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு 30,000 ரூபாயிலிருந்து 78,000 ரூபாய் வரைக்கும் மானியம் வந்து அரசு வழங்குறாங்க. அதை பற்றின முழு விவரத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சூரிய இல்லம் மின்சார திட்டம் இதுக்கு யார் யார் விண்ணப்பிக்கத்தக்கவர்கள், அது போக இதோட சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சொந்த வீடு உள்ளவங்க எல்லாமே வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் அது வந்து அப்பார்ட்மெண்ட்டு, அடுக்குமாடி வீடு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அது போக வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், கடைகள் மற்றும் வாடகை வீட்டில் வசிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து உங்களுக்கு பொருந்தாது. அதே மாதிரி வாடகை வீட்டில் நீங்கள் வசிச்சீங்க அப்படின்னா உங்களோட பேரில் மின் இணைப்பு நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் பேரில் இபி பில் வந்து கட்டிட்டு இருந்தீங்க கடந்த 3 மாதமா அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். குடிசை வீடுகள், பழமையான ஓட்டு வீடுகள் தவிர சூரிய தகடுகளை தாங்கும் திறன் உள்ள அனைத்து வகையான கட்டிடங்களுக்கும் இது வந்து பொருத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட வீடு வந்து குடிசை வீடா இருக்கு, இல்ல ரொம்பவே பழங்காலத்து வீடா இருக்கு அப்படின்னா இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. அது போக உங்களோட வீடு ஓரளவுக்கு நல்லா இருக்கு, சூரிய தகடுகள் அதாவது Solar பேனலை வந்து உங்க வீட்டுக்கு மேல வைக்கலாம், அதை வந்து தாங்கும் அப்படிங்கிற மாதிரி வீடா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிச்சு இந்த அமௌண்ட்டை வந்து வாங்கிக்க முடியும். அது போக இதில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வீட்டை மாற்றிட்டு வேற ஒரு வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா இந்த Solar பேனலை ஈஸியாக பிரித்து எடுத்துட்டு நீங்கள் எங்கே புதுசாக குடி போறீங்களோ அங்கே வந்து கொண்டு போய்க்க முடியும். அங்கேயும் போய் நீங்கள் இந்த Solar பேனலை செட் பண்ணிக்க முடியும். 1 கிலோவாட் சூரிய தகடில் ஒரு நாளைக்கு 4லேருந்து 5.5 யூனிட் வரைக்கும் மின் உற்பத்தி செய்யலாம் அப்படிங்கிறது இந்த திட்டத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. யார் யார் விண்ணப்பிக்கலாம், இதுக்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த திட்டத்துக்கான கட்டண விவரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மின் உற்பத்தி திறன்னு எடுத்துக்கும் போது 1 கிலோவாட்ல இருந்து 10 கிலோவாட் வரைக்கும் நீங்க அமைச்சுக்க முடியும். இதுக்கான திட்ட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55,000லேருந்து 4,60,000 ரூபாய் வரைக்கும் ஒரு 4 ஸ்கீம் வந்து இருக்கு, அதுபடி நீங்க அமைச்சுக்க முடியும். 55,000லேருந்து 65,000 ரூபா வரைக்கும் நீங்கள் அமைச்சிங்க அப்படின்னா 1 கிலோவாட் வந்து வரும். அதுக்கு மானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு வழங்கக்கூடியது 30,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது 2 கிலோவாட்னு அமைச்சிங்கன்னா அதுக்கு செலவு எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துலேருந்து 1,15,000 ரூபா வரைக்கும் ஆகும். அதுக்கு அதிகபட்ச மானியமாக அரசு வந்து 60,000 ரூபா வரைக்கும் வழங்குறாங்க உங்களுக்கு இலவசமாக. இதே பேனலை 3 கிலோவாட்டில் போட்டீங்க அப்படின்னா 1,40,000 ரூபாயிலிருந்து 1,50,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு செலவாகும். இதுக்கு அரசு வந்து மானியமாக 78,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. 4 கிலோவாட்ல இருந்து 10 கிலோவாட் வரைக்கும் நீங்கள் பேனல் போடுறீங்க அப்படின்னா அதுக்கான செலவு 1,80,000லேருந்து 4,60,000 ரூபா வரைக்கும் ஆகும். இதுக்கு அரசு சார்பில் மானியமாக 78,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
இந்த சூரிய ஒளி மின் தகடை அமைக்கிறதுக்கு எவ்வளோ இடம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கிலோவாட் மின் உற்பத்தி செய்ய தேவையான தகடுகளை அமைக்கிறதுக்கு குறைந்தபட்சமாக 8லிருந்து 10 சதுர மீட்டர் இடம் வந்து தேவைப்படும். அதாவது 107 சதுர அடி அப்படிங்கிறது இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ பேனல்ஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இடம் வந்து இருக்குதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன எலிஜிபிலிட்டி அடிப்படையில் உங்கள் வீட்டு மேலே Solar panel அமைக்கிறதுக்கான இடம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த திட்டத்தில் நீங்கள் பயனடைய முடியும். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்கான மின் கட்டண ரசீது வந்து நீங்கள் வச்சுருக்கணும். அதுபோக மின் கட்டண எண் உங்ககிட்ட இருக்கணும். மொபைல் நம்பர் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இ சேவை இல்லைன்னா பொது சேவை மையத்தை நீங்கள் விசிட் பண்ணி அங்கே வந்து இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் இல்லை திருப்பூர் டிஸ்ட்ரிக்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து அதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எங்கே விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற தெளிவான டீட்டெயில்ஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் பயனளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஷேர் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி நிறைய பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.